ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். உங்கள் அனைவரும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே பாருங்க, தேவன் நமக்கு ரட்சிப்பாக, அரணாக, தஞ்சமாக, கோட்டையாக இருக்கிறார் என்ற வசனத்தை நம்ம தியானிக்க போகிறோம். தாவீது இப்படி எல்லாம் விசுவாசித்ததுனாலதான் அவர் எல்லா சூழ்நிலையும் காப்பாற்றப்பட்டார். இன்னைக்கு தாவீதை விட மேலான ஒரு காலகட்டத்துல இருக்கிறோம். ஏனென்றால் நாம் இரட்சகரை நம் வாழ்விலே நம்ம உரிமையாகவே கொண்டிருக்கிறோம். நமக்காக இரட்சகர் இப்போது வந்து விட்டார், எல்லாத்தையும் முடித்து விட்டார், ரட்சிப்பை இலவசமாக கிருபையினால சுதந்திரிக்கிற பாக்கியத்தையும் தந்து விட்டார். ஆனாலும் தாவீதை போல நம்ம எல்லா சூழ்நிலையிலும் பேச முடியுதா, யோசிக்க முடியுதா என்று பார்த்தால்தான் நமக்கு ஒரு வகையில கேள்விக்குரியதா இருக்கு. ஆனால் தேவன் விடமாட்டாரு. ஏனால் அவர் முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவர். அவர் வார்த்தையை உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்து உங்களை அந்த ரட்சிப்பினுடைய அந்த மைண்ட் செட்ல, அதாவது தேவனுடைய போராயுதங்களை ரட்சிப்பை தலைச்சிரவா அணிந்து கொள்ள வேணும் சொல்லுது இல்லையா? அப்படியே உங்களுடைய மைண்டுக்குள்ள என்னைக்குமே உங்களுடைய எண்ணங்களுக்குள்ள ரட்சிக்கப்பட்டிருக்கிற இந்த உலகத்துல நடக்கவே எனக்கு இல்லைங்கிற, நான் தேவனுடைய பிள்ளைங்கிற அந்த அறிவுல இருக்கும்படி செய்து எல்லா வெற்றியும் கொண்டு வருவார். அதற்கேற்ற ஒரு வசனத்தை சங்கீதம் பதினெட்டுல இருந்து பார்க்கலாம். முப்பத்தி ஐந்து பாருங்க. சங்கீதம் பதினெட்டு ஏற்கனவே நான் சொல்லியிருந்தபடி தாவீதுக்கு ஏகப்பட்ட சத்துருக்கள், பிரச்சனைகளே வராதுன்னு கிடையாது. தேவ பிள்ளைகளுக்கு தேவன் நம்மளை ஒரு பர்பஸா கொண்டு போகும்போது நம்மளை கீழே இழுக்கிறதுக்கு ஆயிரம் விஷயங்கள் இருக்கதான் செய்யும், எதிரிகள் இருக்கதான் செய்வாங்க. அதே போல தாவீதுக்கு ஏகப்பட்ட எதிரிகள் வர்றாங்க, குறிப்பா சவுல். ஆனா அவங்க எல்லார் கையிலிருந்து தேவன் அவரை விடுவித்த போது பாடின சங்கீதம் என்று பதினெட்டுல போட்டிருக்கு பாருங்க. அப்படி ஒரு இடத்துலதான் இந்த இடத்த சொல்றாரு. முப்பத்தி ஐந்து பாருங்க, உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தையும் எனக்கு தந்தீர். முதல்ல சொல்றாரு, என் கைகளை யுத்தத்திற்கு பழக்கு வைக்கிறீர், வெண்கல வில்லையும் நான் என்னுடைய கைகளால உடைக்கும்படி நீர் என்ன பயிற்சி வைக்கிறீங்க அப்படிலாம் சொல்றாரு. என் கால்களை மான் கால்களை போல அவன் மாற்றுகிற உயரமான ஸ்தலங்களை நடக்க பண்றீங்கன்னு சொல்றாரு. நீர் தான் என் பலனாகிய கர்த்தர், உண்மையில அன்பு கூறுவேன்னா நிறைய சொல்லிக்கிட்டு வந்துட்டு தான் இந்த இடத்துல உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தை எனக்கு தந்திருக்கீங்க. பாருங்க, போர்களுக்கு போகும்போது இந்த காலத்துல ஷீல்டு எடுத்துட்டு போவாங்க. ஆனா தாவீது சொல்றாரு, எனக்கு எது தெரியுமா ஷீல்டு? ஸ்பிரிச்சுவலா ரட்சிப்பை நான் கேடகமா வைத்திருக்கிறேன். தேவன் ரட்சகருங்கிற அந்த அறிவுல இருக்கிறேன், என்னை விடுதலையாக்க போறேன், என்னை காப்பாற்றுவர், என்னை வாழ வைக்கிறவர்னு. உம்முடைய வலதுகரம் என்னை தாங்குகிறது. தேவனுடைய வலதுகரத்தின் வல்லமையை வேதத்துல நம்ம நிறைய பார்க்கலாம். அவ்வளோ பெரிய, ஏன்னா வலதுகரம்னாலே ஆக்ஷனை காமிக்கிறது இல்லையா? அவர் ஆக்ஷன்ல இறங்கினா அவர் ஆக்ஷன் கிங் இல்ல, கிங் ஆஃப் கிங். அது எப்படி இருக்கும்? பயங்கரமா இருக்கும். அந்த கரம் நம்மை பாதுகாக்க, வழி நடத்த, வாழ வைக்க போதுமானதா இருக்கு. அது என்னை என்ன பண்ணுது? தாங்குது. உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். அவருடைய மேர்சி, அவருடைய காருண்யம் அப்படிங்கிறது அவருடைய கிருபையை அவர் சொல்றாரு. அது எனக்கு போதும் ஆண்டவரே, என்ன வந்தாலும் நான் பயப்பட மாட்டேன். ஏன்னா அந்த கிருபை மேல இருக்கிறதுனால உம்முடைய வலதுகரம் என்னை தாங்குது, என்னை தப்பு வைக்குது. உம்முடைய பலன் என்னுடைய பலனா இருக்கு, உம்முடைய ஞானம் என்னுடைய ஞானமா இருக்கு. நீரே என் ரட்சகரா இருக்கிறீங்க, நீரே எனக்கு எல்லாமா இருக்கீங்க. நான் இருளில் இருந்தாலும் எனக்கு வெளிச்சத்தை கொடுத்து நீங்களே நடக்க செய்கிறீங்க, என்னை தலை நிமிர்ந்து நிற்க செய்கிறீங்க. ஆகவே நான் பெரியவனா இருப்பது உண்மை. எப்படி பாருங்க, நடந்து முடிந்த பிறகு கூட தேவனுடைய காருண்யத்தை துதித்து போற்றி பாடுறார். எத்தனை பேர் நம்ம கிருபையை கொண்டாட கற்றுக்கொண்டு இருக்கிறோம்?
இப்படி கொண்டாட கொண்டுங்க அடுத்தடுத்து எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் இந்த கிருபை எனக்கு போதும், அதே கிருபையில தேவன் எனக்கு உதவுவாரு, அவர் கரம் என்னை தூக்கி நிறுத்தும், அவர் என்னை காப்பாற்றுவாரு, அவர் ரட்சிப்புங்கிற கேடகத்தை எனக்கு கொடுத்துருக்காருங்கிற ஆட்டோமேட்டிக்காக அந்த மைண்ட் செட் வரும். நீங்களும் இந்த ரட்சிப்பின் கேடகத்தை போட்டுக்கொண்டு எல்லாத்துலேயும் தாவீது மாதிரி ஜெயிப்பீங்க. இதே விஷயத்தை பார்த்தீங்கன்னா ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டுலையும் முப்பத்தி ஆறுல அதே மாதிரி சொல்றாரு பாருங்க. உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தை எனக்கு தந்து உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். அதை தான் இங்கேயும் சங்கீதத்துல கோட் பண்றாங்க. தாவீதை போல இப்படி பேச கற்றுக்கொள்ளுங்கள், இப்படியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள், அவரை போல எல்லாவற்றிலும் வாழ்ந்திருங்கள். இன்னும் சொல்ல போனா அவரை விட மேலான விதத்திலே வாழும்படி நம்ம இப்ப இயேசு கிறிஸ்துவினாலே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். ஆமென். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே, இந்த ஒரு வெளிப்பாடு ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும். தாவீதை போல எல்லா காலத்திலும் உம்மை தேடட்டும், உம்மை போற்றட்டும், உம்மை கொண்டாடட்டும். நன்றியுள்ளோர் உம்மை துதிக்கட்டும். இயேசுவின் நாமத்திலே எல்லாவற்றிலும் ஆசீர்வாதங்களை எடுத்துக்கொள்ளட்டும். ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.